ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம எந்த மாதிரி வீடோட ரிவ்யூ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, DUPLEX 3 BHK வீட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை செம்ம நேர்த்தியாக டிடிசிபி அப்ரூவ்டு, பிளான் அப்ரூவ்டு, borewell எல்லாம் கொண்ட கார் பார்க்கிங், நல்லா ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொண்ட நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்ச ஒரு தரமான ஒரு 3 BHK வீட்டை பற்றி தான் நம்ம டியூப்ளெக்ஸ் வீட்டை தான் நம்ம இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காம்பேக்டாக கிச்சன் கொடுத்து, குபேரமல் கும்முன்னு பெட்ரூம் கொடுத்து, அதுக்கு அட்டாச்மெண்ட் பிளான் பண்ணி வாஷிங் ஏரியா நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னர் சைஸ் கொடுத்துருக்குறாங்க, பேசேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அட்டாச்மெண்ட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. தேர்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதுவும் மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கும் அட்டாச்மெண்ட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு நல்ல ஒரு பால்கனி நல்ல மாசாக கொடுத்துருக்காங்க. ஓவர் டேங்கு வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பக்காவான வீட்டை வாங்க சுந்தரம் இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாங்க. 30க்கு 40ங்கிற டைமென்ஷனில் 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 2.75 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு 635 ஸ்கொயர் ஃபீட் ஆகும். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் 635 ஸ்கொயர் ஃபீட் ஆகும். 1270 ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை செம்ம மாதம் வந்து பார்த்திங்கன்னா கட்டி அமைச்சிருக்கிறாங்க. கேட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டீலில் லேசர் கட் கேட்டு தாங்க போட்டிருக்காங்க. நமக்கு பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா க்ளே டைல்ஸ் யூஸ் பண்ணி பக்கா மாதம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் டைல்ஸ் நமக்கு யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கே பிரம்மாண்டமாக இருக்குங்க. நமக்கு போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செம மாதம் நமக்கு ஜலமூலையில் கொடுத்துருக்காங்க. சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இடம் விட்டு தான் கட்டியிருக்காங்க. துவைக்கிறக்கல் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. க்ளே டைல்ஸ்லாம் போட்டு நமக்கு என்ட்ரன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நம்ம கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா 14க்கு 11ங்கிற சைஸில் நமக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க, டிடிசி பேப்பரோடு பிளான் எல்லாமே இருக்குங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் கொடுத்து நமக்கு நல்ல ஒரு பெரிய ஒரு ஸ்டீல் டோர் ப்ரொவைட் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா 16க்கு 10ங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் வால் பெயிண்டிங் நமக்கு யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலில் விண்டோஸ் நமக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. எல்லா பெட்ரூமுக்கும் எல்லா ஹாலுக்கும் இன்பில்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபேன் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அக்னி மூலையில் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 11 சைஸில் காம்பேக்டாக சிம்னியோடு நமக்கு கிச்சனை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 11க்கு 10ங்கிற சைஸில் நல்லா ஒரு நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு வால் பெயிண்டிங் போட்டு ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா இன்பில்டாக கொடுத்து ஸ்பாட்லைட் ப்ரொவைட் பண்ணி விண்டோஸ் வச்சு கொடுத்து இந்த வீடை இந்த பெட்ரூம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா மாசாக நமக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. 4.5க்கு 7ங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டைல் தாங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் நேர்த்தியாக போட்டிருக்காங்க. காம்ப்ரமைஸ் இல்லாமல் குவாலிட்டியாக இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கோயில்பாளையம் KMC ஹாஸ்பிட்டல்லேருந்து 4 கிலோமீட்டர்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஸ்டேர்கேஸ் கடியில் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் ஏரியாவும் அவுட்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. யூபிஎஸ் ப்ரொவிஷனும் நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு இன்னர் ஸ்டேர்கேஸ் தாங்க வச்சு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹேண்டில் எஸ்எஸ்லேயும் ஸ்டெப்ஸை கிரானைட்லேயும் நமக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. விண்டோஸ் ஒன்று நமக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. பேசேஜ் ஏரியா நமக்கு பிளான் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்க சைஸில் பெரிய ஒரு நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் ஃபேன் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. Lofts, windows, one side wall painting எல்லாம் மாஸ் கட்டிட்டாங்க. இந்த விலைக்கு இந்த வீடா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை நேர்த்தியாக நமக்கு கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இங்கேயும் அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 5க்கு 7ங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டிருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட தேர்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்க சைஸில் இங்கேயும் நேர்த்தியான டைல்ஸ் ஒர்க்கும் one side wall painting fans எல்லாம் வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் 5க்கு 7ங்க சைஸில் வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய 3 BHK வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 56 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலைங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. ஸ்டீலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பால்கனி போகிறதுக்கு நமக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு 5க்கு 30ங்கிற சைஸில் நமக்கு வந்து பால்கனி கொடுத்துருக்காங்க. கிளாஸ் ஒர்க்கில் மாஸ் கட்டிட்டாங்க போங்க.
30 அடி ரோட்டுக்கு மேலே தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு அருமையான லேஅவுட்டில் வேறு லெவலான வீடு ஒன்று கொண்டு வந்திருக்குங்க. மாஸ்லையும் மாசுங்க. நல்ல ஒரு ஸ்டெப்ஸு, நல்ல ஒரு கிரிப்பான ஸ்டெப்ஸ் வந்து ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோம் அப்படின்னா நம்ம ஓவர் டேங்க் நம்ம வச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படலாங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குற சொந்தங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான போடுற வீடுகள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.